ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
முன்னூத்தி ஆறாவது பாட்டு. சிவஞான புண்டரிக மலர் மாதுடன் கல்லவி சிவபோகமன் பரிக அறியாமல்.
சிவஞான புண்டரிக மலமாதுடன் கலவி சிவபோகமல்பருக அறியாமல்.
ஜகமீது ஒன்று பல வடிவாயிருந்து பொது திகழ் மாதர் பின் தெரிமி அழிவே நோதகமீ
ஜெகமீதுழன்று மலவடிவாயிருந்த பொது திகழ் மாதத்தில் செருமி அழிவே.
நோதவ மாதவங்கள் பய அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து நீன் விளையாட.
பவமாதவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட.
தமியே பலங்கள் இருவினை நோய் இடிந்தலரதினாலுவந்தரின் பரவே நுந்தரு
தனியன் மலங்கள் இருவினை நோயிடுந்தலர ததிகாணும் வந்தகமும் வரவேறும்.
உபகாரி
அன்பர் பணி கல்யாணி எந்த இடம் உரை நாயகம் கௌரி சிவகாமி.
ம உரை நாயகம் கௌரி சிவகாமி
ஒளிரானையில் கரமில் மகிழ் மாதுளம் கனியை ஒரு நாள் பகிர்ந்த உமை அருள்பாமே
பிறந்த
பிறந்த என்னை இரவாமல் நல்வர் புகும் அமுதாலயம் பதவி அருள்வோனே அழகா நகம் பொலியும் மயிலா குறிஞ்சி மகிழ் அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே மாதவங்கள் பயில் அடியார்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட கவியே மலர்கள் இருவினை நோயிடு தளர கதினாலும் வந்ததென்னும் வரவேணும்.
முருக
சிவஞான புண்டரிக என துவங்கும் பொது திருப்புகழ். சிவஞான புண்டரிக மலர்மாதுடன் கலவி சிவபோக மண் பருக அறியாமல். சிவஞானம் எனப்பட்ட தாமரை மலரில் விற்றிருக்கும் மாதுடனே சிவமாதுடனே கலவி புணர்ந்து ஏற்படும் சிவபோகத்தை மங்களகரமான பேரின்பத்தை மண் நன்றாக பருக உண்டு அனுபவிக்கத் தெரியாமல் ஜெகமீதுழன்று மல வடிவாயிருந்து பொது திகழ்மாதற்பின் செருமி அழிவேனோ. பூமியிலே அலைந்து திரிந்து மலவடிவாயிருந்து மலஸ்வரூபமாக இருந்து ஆணவம் கன்மம் மாயை என்னும் மும்மல உருவாக இருந்து பொதுமகளிரின் பின் செருமி பின்னரே நெருங்கி அடைந்து அழிந்து போவேனோ. தவ மாதவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட. தவம் மாதவங்கள் தவமும் பெருந்தவமும் செய்கின்ற அடியார் கூட்டங்களுடன் அன்பு வைத்து மகிழ்ந்து தினமும் விளையாடவும். தமியேன் மலங்கள் இரு வினை நோய் இடிந்தலர ததினாலும் வந்ததின் முன் வரவேணும். அடியேனுடைய மும்மலங்கள் இரு வினைகள் நோய்கள் அல்லது பிறப்பு இறப்பு நல்வினை தீவினை எனும் நோய்கள் அச்சமுற்று அலறி ததி தக்க சமயத்தில் நாளும் நாள்தோறும் பிரத்யட்சமாக வந்தவனாக என் முன்பே வர வேண்டுகின்றேன். உபகாரி அன்பர் பணி கலியாணி எந்த இடம் உரை நாயகம் கௌரி சிவகாமி. யாருக்கும் உபகாரம் செய்பவள் உதவி செய்பவள் அன்பர்கள் பணிகின்ற கல்யாணி எந்த சிவபெருமானது இடது பாகத்திலே இருக்கின்ற நாயகம் தலைமை வாய்ந்த கௌரியம்மை சிவகாமி. ஒளிர் ஆனையின் கரமில் மகிழ் மாதுளம் கனியை ஒரு நாள் பகிர்ந்த உமை அருள்பால. விளங்குகின்ற யானை விநாயகருடைய கரத்தில் யாவரும் மகிழும்படியான மாதுளம் கனியை முன்பு ஒரு நாள் கொடுத்த உமையம்மை அருளின குழந்தையே.
அவமே பிறந்த எனை இரமாமல் அன்பர் புகும் அமுதாலயம் பதவி அருள்வோனே. வீண்காலமே போக்கப் பிறந்த என்னை இரவாத வரத்தை தந்து அன்பர்கள் புகுகின்ற அமுதக் கோயிலில் பதவி ஒரு பதவியை ஸ்தானத்தை நிலையை அருள்வோனே. அழகா நகம் பொலியும் மயிலா குறிஞ்சி மகிழ் அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே. அழகனே நகம் பொலியும் மலைநிலத்தே விளங்கி வாழும் அல்லது கால்நகங்கள் விளங்கும் மயிலா மயில் வாகனத்தை உடையவனே. குறிஞ்சி மலை நிலங்களிலே மகிழ் மகிழ்ச்சி கொள்ளுகின்ற அயிலா வேலாயுதகரனே. புகழ்ந்தவர்கள் போற்றுகின்ற அடியார்களுக்கு பெருமாளே நாள்தோறும் பிரத்யட்சமாக வந்தவனாக என் முன்பே வர வேண்டுகிறேன். விநாயகர் பெற்றது மாதுளம் கனி என பழனி புராணம் கூறுகிறது. நாரதரின் மகதியாழின் கீதத்தை கேட்டு மகிழ்ந்து பிரம்மதேவர் நாரதருக்கு தந்தது இந்த மாதுளங்கனி. நாரதர் அதை சிவபெருமானுக்கு சமர்ப்பித்தனர். சிவபெருமான் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த பழம் என்று விநாயகப் பெருமானிடமும் முருகனிடமும் கூற விநாயகப் பெருமான் தாய் தந்தையரை வலம் வந்து அந்த கனியை பெற்றார் என்று கொல்லப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை ஒளிர் ஆனையின் கரமில் மகிழ் மாதுளம் கனியை ஒரு நாள் பகிர்ந்த உமை அருள்பாலா என்று அருணகிரிநாதர் கூறுகிறார். சிலர் மாம்பழம் என்றும் கூறுவார்கள்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.